மனித வாழ்வில் உறவுகள். பயப்படு, எதிரிக்காக அல்ல, பக்கத்தில் உள்ள நம்பகமில்லா நெருக்கத்தை. உண்மையான பாதுகாப்பு விழிப்புணர்வே. உன்னிடம் புன்னகைக்கும் எல்லாம் நல்லதல்ல. புன்னகை ரசிக்காதே, மனதை வாசி. புகையும் சுயநலம் சில குரல்களின் பின்னே. பயம் உன்னை அடிமையாக்கிடுமே. பயத்தை தள்ளு, தைரியம் கைப்பிடி. பாதுகாப்பென ஆகிவிடாதே, பாதுகாப்பினை சுதந்திரத்தை இழந்திடாதே. படித்தவர்களால் பலவீனத்தை புரிந்திடு. மனித உறவை முழுமையாய் நம்பிடாதே. மனதால் ஏமாற்றியவரிடம் நேசிப்பை குறை. அதி நம்பிக்கை துரோகமாய் முடியுமே. அது கடந்திடும் எனாமல் மாற்றிடு. சூழல் ஏதாயினும் உனை காப்பாற்றிடு. சூழலை சாராமல் வலிமையை கையில் எடு. தனிமை சில சமயம் பாதுகாப்பே. தனித்திருப்பது வஞ்சகத்தில் வாழ்வதிலும் மேலானது.